அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைக்கு ரமலான் பிறை மூன்று ரொம்ப சிறப்பாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கு. ரொம்ப சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. நேற்று மக்கள் எல்லாம் வந்து அசந்துட்டாங்க. காரணம் என்னடா, தலை நோன்பு பாருங்க. இந்த தலை நோன்பு, தலை பெருநாள் எல்லாமே அச அப்படியே அசந்து அசந்து போயிடுற மாதிரி ஆயிடுது. இன்னைக்கு நம்மளுடைய பயானுடைய தலைப்பு வந்து மிகப்பெரிய ஒரு அருமையான தலைப்பு, தொழுகையின் சிறப்பு. இந்த கண்ணாடி அடைச்சிருக்கு.
கதவை அடைச்சு விட்டுருச்சு. ஏ ஏ அடைச்சா இலக்கோடு போயிடும்.
அதனால வந்து
ஏன் திறந்து வைக்கிறீங்க? இல்லை இல்லை, அப்படி அடிக்கடி.
இது இஸ்லாத்துடைய ஃபர்லு. இஸ்லாத்துக்கு தூண் என்ன அப்படின்னு சொன்னாக்கா தொழுகை தான் இஸ்லாத்துடைய தூண். சூரா அல் மகரீஜ்ல அல்லாஹ் சொல்றான், ஆயத்து ஒன்ப ஒன்பது பத்தொன்பதுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும், மனிதர்கள் வந்து எப்பவுமே பல குணங்கள்ல இருப்பாங்க. சிந்தனையில, கஞ்சத்தனத்துல, கவலையில, மறதியில. அதுக்கு அல்லாஹ் சொல்றான், நான் உங்களுக்கு தொழுகையை கொடுத்துருக்கேன். நீங்க ஒரு குழப்பத்துல ரெண்டு ரக்காத்தை தொழுது பாருங்க, அதுவும் பத்தலைன்னா இன்னும் ரெண்டு ரக்காத்தை தொழுது பாருங்க. அமைதியா நீங்க தொழுதீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு ஒரு அமைதி கிடைக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்துக்கு பரிசு கொடுக்கல, என்ன கொடுத்துருக்காங்க ரஹ்மான்? விருது. விருது விருது என்னன்னு சொன்னாக்கா தொழுகை. மலாயில சொல்லுவாங்க அனுகிரா, அனுகிரா, கிட்ட டப்பாட் அனுகிரா, அதாவது விருது வந்து தொழுகை. அப்ப அல்லாஹ்வோட தொடர்பு கொள்றதுக்கு நம்மளுக்கு முக்கியமான ஒரு ஆயுதம் வந்து தொழுகை. ஒவ்வொரு வக்துக்கு நம்ம ஒதுவை எடுத்து நம்ம தொழுகையில ஒவ்வொரு வக்துக்கு நம்ம குளிக்கிற மாதிரி ஆயிடுறோம். நம்மளுடைய சிறு பாவங்கள் மன்னிக்கப்படுது, மேற்கொண்டு நம்மளுக்கு நன்மைகள் கிடைக்குது. அதே போன்று நம்மளுடைய பிள்ளைகளையும் நம்ம வந்து பழக்கணும். நேத்தே சொன்னேன், நம்மளுடைய சமுதாய வளர்ச்சிக்கு அஞ்சு வயசு குழந்தையிலேருந்து இப்போ ஷேக்கெல்லாம் வந்து இப்போ வர்றாருன்னா ஒரு பெரிய ஞானி ஆயிடுவார். நம்மளோட அப்படியே கூட்டிகிட்டு வர்றதுனால அப்படியே அந்த மார்க்க ப பழக்கங்கள் ஏற்பட்டு ஏற்பட்டு அப்படிதான் குழந்தை. ஏன்னா நம்ம அடுத்து நம்மளுடைய சந்ததி யாரு? நம்மளுடைய குழந்தைகள் தான். இந்த சூறாவை அடுத்து அடுத்த தலைவர் யாரு?
ரொம்ப முக்கியமானதுங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி நேரம் வரையும் தொழுதுருக்காங்க. தொழுகை வந்து நம்ம இங்கே விட்டுறலாம், அங்கே அல்லாஹ் விட மாட்டான். இளமையில நீ என்ன செஞ்ச பாருங்க. சைதீனா உமர் ஹத்தாப் வந்து ஃபஜர் தொழுகையில் ரெண்டு கத்தியால் ரெட்டை வாலில் குத்தி முதல் ரக்காத்திலேயே அவங்க தொழுக முடியாமல் போயிட்டு அப்புறம் கடைசியில் மகங்காரர் சொல்லியிருக்காரு, அத்தா நீ என்ன தொழுகையை நிறைவுபடுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ பெரிய ஹலீஃபா. நம்மளுடைய பாலைவனத்து சிங்கம் இருக்காங்களே உமர் முக்தார், இருபத்தி அஞ்சு வருஷம் இத்தாலியக்காரனுக்கு தண்ணி காட்டியிருக்கார். கடைசியில் அவரோட இருந்தவன் தான் காட்டி கொடுத்தான். சிறைச்சாலையில் தூக்குக்கு போகிறதுக்கு முன்னாடி வெள்ளைக்காரன் கேட்டானா, உன்னுடைய கடைசி ஆசை அப்படி என்னன்னு கேட்டானா. ஒன்றும் இல்லை, நீ எனக்கு வந்து ஒரு செம்பில் வந்து ஒரு பானையில் தண்ணி கொண்டு வா, நான் ரெண்டரை காற்று தொழுகணும் அப்படின்னா. இருபத்தி அஞ்சு வருஷம் பாலைவனத்தில் அவரை பிடிக்கவே முடியலை. சரித்திரம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இஸ்லாமிய சரித்திரம். லிபியாவுடைய பெரும் புரட்சிக்காரர் உமர் முக்தார். அப்போ தொழுகை வந்து நம்மளுக்கு ஆயுதமாகுது. தொழுகை ஆயுதம் மட்டும் இல்லை, நம்மளை எல்லாம் ஒற்றுமை ஆக்குது பாருங்க. இப்போ தொழுகைக்காக தானே வந்திருக்கியே, அப்போ எவ்வளோ பெரிய பலமான ஆயுதம் நம்ம கையில் இருக்கு பத்தியெல்லாம். அப்போ அந்தந்த அதாவது ரொம்ப மிகச்சிறப்பு என்னன்னு சொன்னாக்கா அந்தந்த நேரத்தில் அந்த தொழுகையை நிறைவுபடுத்துறது தான் மிகச்சிறப்பு. இப்போ பாங்கு சொல்லிட்டாங்களா ஃபஜருக்கு, கொஞ்சம் கூட தாமதிக்காமல் நம்ம தொழுதுடணும். மக்ரிபுக்கு சொல்லிட்டாங்களா தொழுதுடணும். அதான் பெரிய சிறப்பான நன்மை நம்மளுக்கு. இன்ஷா அல்லாஹ் நம்ம ஹஸ்ரத்து அடுத்து நம்மளுடைய பயானை தொடருவாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. قال الله سبحانه وتعالى: قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். கொஞ்சம் குறைச்சி வைங்க, ரொம்ப அழகு. அண்ணல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த வாழ்கின்ற அனைத்து நன்மக்கள் நம்மவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பு அருளும் பொழியட்டுமாக. பேருமை மிகுந்திட்ட அருமை சகோதரர்களே, அன்பு சகோதரிகளே, புனித ரமலானில் நாம் பயணிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒரு தலைப்பு தரப்பட்டு உங்களுக்காக சில மணி நேரங்கள் சொல்லப்படுகின்றது. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை விளங்குவது கட்டாய ஃபர்லாகும். தீனை விளங்கினால்தான் நம்முடைய அமல்களை அல்லாஹ் தஆலா கபூல் செய்வான். அமல்களுக்கான அடிப்படையே மார்க்கத்தை விளங்குவது. அவரவர்கள் என்னப்படியெல்லாம் அமல் செய்வதற்கு இஸ்லாத்தில் இடமில்லை. அல்லாஹும் ரசூலும் சஹாபாக்களும் அவருடைய வாழ்க்கையை பின்பற்றியவர்கள் வாழ்ந்துட்ட அந்த வாழ்க்கை. அப்படி என்றால் இந்த மார்க்கத்தை நாம் முதல்ல விளங்கிக் கொள்ள வேண்டும்.
எந்த அமல் செய்தாலும் எந்த அதான் அறியாமல் செய்கின்ற அமலை விட அறிந்து செய்கின்ற அமல்களுக்கு வலிமை அதிகம், நன்மை அதிகம். அதனாலேதான் அல்லாஹ் முதல்ல இக்ரா, நீ படி என்று நமக்கு சொன்னான், படிக்க சொன்னான், எழுத சொன்னான். அந்த வகையிலே தொழுகை ஒரு அருமையான தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. தொழுகை என்றால் நமக்கு ஒரு சாதாரணமாகிவிட்டது. பெரும்பாலும் பாருங்கள், தொழுகை தானே, தொழுகை பற்றி என்ன சொல்ல போறாங்க? அது என்ன கேரளா நம்ம தினம் தொழுகிட்டே வர்றோம். தினம் பிரியாணி அடிச்சா பிரியாணி மேல உங்களுக்கு என்ன இருக்காது, ஏ பிரியாணி தானே. அதே போல் நாம் தினமும் தொழுகின்ற காரணத்தினாலே தொழுகை என்பது ஒரு சாதாரணமாக ஆக்கப்பட்டிருக்கிறது. உண்மை ஒருவன் தன்னை முஸ்லீம் என்று சொல்ல வேண்டும் என்றால் அவன் கண்டிப்பாக தினமும் ஐவேளை தொழுகை தொழுதாக வேண்டும். நான் சத்தியம். ஒருவனுடைய ஈமான் இருக்கா இல்லையாங்கிறது அவனுடைய தொழுகை வைத்து நிர்ணயிக்கப்படும். லா ஈமான் லிமன் லா ஸலாத்து லஹு. யாரிடத்திலே தொழுகை இல்லையோ அவருக்கு ஈமானே இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த வகையிலே தான் நாம் மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷம் தொழுகையின் சிறப்புக்கு மிக பெருமை. நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு போன்றவைகள் எல்லாம் இந்த மண்ணுலகில் கடமையாக்கப்பட்டது. தொழுகை எங்கே? விண்ணுலகில். தொழுகை என்பது அண்ணல் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைத்து அல்லாஹ் தந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பரிசு. அவருடைய கற்பனையிலே ஐம்பது வக்து தான். ஆனால் ஐம்பது ஐந்தாக்கப்பட்டு உம்முடைய அடியார்களில் எவர்கள் இந்த ஐந்து வக்தை முறையாக சரியாக சீராக தொழுதால் ஐம்பது வக்துடைய நன்மை என்று சொன்னார் ரப்புல் ஆலமீன். தொழுகை அல்லாஹ்வை நினைக்கின்ற ஒன்று. அகிமிஸ் ஸலாத்த லிதிக்ரி, என்னை நினைவு கூறுவதற்காக நீங்கள் தொழுகை. தொழுகை அல்லாஹ்வோடு நம்மை சம்பாஷிக்க வைக்கிறது, மிக நெருக்கமாகி வைக்கிறது. நபிகள் பெருமானாருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது அங்கே அதாவது பெரிய ஒரு பூகம்பம், அதாவது பெரிய பெருமழையோ வெள்ளமோ பெரும் மேக கூட்டமோ வந்து விட்டால் ரசூலுல்லாஹ் உடனே என்ன செய்வார்கள்? ஒது செஞ்சுட்டு ரெண்டு ரக்காத் தொழுவார்களா. நபிகள் தொழுகையில அல்லாஹ் சொல்றான், வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, நீங்கள் பொறுமையாக இருப்பதை கொண்டும் தொழுகையை கொண்டும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உதவி தேடுங்கள். அல்லாஹ்ட்ட உதவி கேட்கணும். இதே நாம பொறுமை, நமக்கு ஏற்பட்ட அந்த சிரமங்கள் கஷ்டங்களை பொறுத்துக்கணும். வியாபாரத்தில் நஷ்டம் வந்தாலும் பொறுத்துக்கணும், குடும்பங்களை பிரச்சனைந்தாலும் பொறுத்துக்கணும், ஏதாவது இழந்தாலும் அந்த சபர் நமக்கு வந்துவிட வேண்டும். சபர். அடுத்து சலா, தொழுகை.
ரப்புல் ஆலமீனுக்கு அதாவது தொழுகை, தொழுகைக்கு அடிப்படையே பாருங்கள், ஒதுதான் சுத்தம். அது தஹாரத்தின் சொல் ஈமான். சுத்தம் எந்த அடிப்படையிலே? உடல் ரீதியாக பார்க்கின்ற போது உடல் எல்லா வகையான அசுத்தங்களிலிருந்து நீங்கி இருக்க வேண்டும். தொழுகைக்காக நீங்கள் எந்த ஒன்றையும் விலையாக கொடுக்க வேண்டாம். சாம்பிராணி ஊதுவத்தியோ தேங்காய் பழமோ பூவோ எதுவுமே வேண்டாம். எங்க வீட்டை எது வேண்டும் உங்களுக்கு தொழுகைக்கு? நீங்கள் சுத்தமா இருக்கணும். ஒதுவின் மூலமாக நீங்கள் சுத்தமா இருக்கணும். நன்றாக உடல் உடல் சுத்தம், நீங்கள் அணிந்திருக்கின்ற உடை சுத்தம், ஒதுவின் மூலமாக உங்களுடைய உடல் ரீதியான சுத்தம். நான் சலாத்து இல்லாமல் ஒது உது இல்லாமல் என்ன செய்யல, தொழுகை கூடாது. பாருங்க, ஒரு மதம் என்று எடுத்துக்கொண்டால் ரெண்டு விஷயம் ரொம்ப முக்கியம். ஒரு மதத்துக்கு ரெண்டு விஷயம் முக்கியமானது. அதுல ஒன்று கடவுள் கொள்கை, இறை கொள்கை. இன்னொன்று வழிபாடு, இறை வழிபாடு. ஒரு மதம் என்று நீங்க எடுத்துக்கொண்டால் இரண்டு விஷயம் மிக முக்கியமானது. ஒன்று இறை கொள்கை, கடவுள் கொள்கை. இன்னொன்று அதனுடைய வழிபாட்டு முறைகள், வழிபாடுகள். இந்த வழிபாடு இஸ்லாத்தை பற்றி மற்ற மதங்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும். கடவுள் கொள்கையாக இருக்கட்டும், யார் கடவுள், அவரா இவரா, அதுவா இதுவா, எது கடவுள்? இஸ்லாமில் ஒரு தெளிவான கொள்கை, இவன் தான்ப்பா கடவுள். அல்லாஹு வாஹித் அஹத், அல்லாஹ்வே கடவுள், இறைவன் ஒரே ஒருவன். ஓர் இறை கொள்கையினுடைய தத்துவத்தை, ஏகத்துவ சித்தாந்தத்தை இஸ்லாம் சொல்கிறது. அதனால்தான் சுவாமி விவேகானந்தர் போன்றவர்கள் சொன்னார்கள், இஸ்லாம் இரண்டு கொள்கை இஸ்லாத்தில் எனக்கு ரொம்ப ஈர்த்தது மனசுக்கு. ஒன்று, அது குழப்பமில்லாத கடவுள் கொள்கை. யாரு? விவேகானந்தர் சொன்னார். அமெரிக்காவில் போய் தன்னுடைய மதத்தை பிரச்சாரம் செய்ய சென்ற ஒரு பிரதிநிதி சுவாமி விவேகானந்தர், அவர் சொன்ன ரெண்டே விஷயம், இஸ்லாத்தில் எனக்கு இரண்டு அம்சங்கள் ரொம்ப ஈர்ப்பா இருந்துச்சு மனசுக்கு. முதல் அம்சம் குழப்பமில்லாத தெய்வ கொள்கை, கடவுள் கொள்கை. கடவுள் என்றால் யார், அவன் எத்தகையவன்? சூரா குல் ஹுவல்லாஹ் உங்களுக்கு சொல்லு, இஹ்லாஸை சொல்லி காட்டும். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இந்த அழகான இந்த வரிகள்ல முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய இந்த அல்லாஹ்வுடைய தன்மைகள். அல்லாஹ் ஒருத்தன் தான், எந்த தேவையும் இல்லாதவன், அவன் யாரையும் பெறவில்லை, அவனை யாரும் பெற்றெடுக்கவில்லை, அவனுக்கு நிகராக சமமாக துணையாக இணையாக உலகத்தில் யாரும் எதுவும் எவனும் எவளும் இல்லை.
லக்கும். இஹ்லாஸ் சூராக்கு பேர் என்ன பேரு? இஹ்லாஸ், பரிசுத்தமான ஒரு சூரா. அப்போ அவர் சொல்றாரு, இந்த கொள்கை மற்ற மதங்களில் அப்படி அல்ல. மற்ற எந்த மதங்களாக இருக்கட்டும், எந்த மதங்களை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், அந்த மதங்கள் எல்லாம் கடவுள் பற்றி குழப்ப நிலை இருக்கும். இவன்தான் கடவுள், இதுதான் கடவுள் என்று யாரும் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். ஏனென்றால் ஹீரோ வர்ஷிப், மனித வழிபாடு. கடவுளுக்கு பொண்டாட்டி பிள்ளை இருக்கும், அவர் சாப்பிடுவாரு, போவாரு, அவர் அதிசயம் நடக்கும். அந்த எவ்வளவு கற்பனைகள், கதைகள், கட்டு புராணங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாஷா. இரண்டாவது கொள்கை அவருடைய ஒரு சகோதரத்துவம், சமத்துவம். இஸ்லாத்துக்குள்ள ஒருத்தர் வந்துட்டாண்டா சம, யாராக இருந்தாலும் சமமா, ஒரே சஃப்ல எத்தனை பேர் யார் வந்தாலும் உலகத்தில் எங்கேயுமே இல்லை. நீ அங்கிட்டு போ, இங்கிட்டு போ, அவருக்கு இடம் கொடு. யாருக்கு? எல்லாம் சமம். இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன் ஃபாஸ்லிஹு பைன அஹவைக்கும். இந்த இரண்டு கொள்கை, அதாவது ஒரு மதத்தினுடைய உயிரோட்டம், உயிர் கொள்கை. ஒன்று கடவுள் கொள்கை, மற்றொன்று வழிபாட்டு முறை. கடவுள் கொள்கையிலே, இறை கொள்கையிலே இஸ்லாம் ரொம்ப அற்புதமாக தெளிவாக இருக்கிறது. அல்லாஹ் அல்லாஹ் தவிர ஒன்றும் இல்லை. இறைவன் என்பது அல்லாஹ், அல்லாஹ்வை வணங்கணும். இன்னொன்று வணக்கம், தொழுகை முறை, இபாதத். இஸ்லாத்தை போல ஒரு அழகிய வழிபாடு, வணக்க நெறிமுறைகள் உலகத்தில் எந்த மதத்தில் வேண்டுமானால் பாருங்கள். அவருடைய வழிபாடுகள், கடவுளுடைய வழிபாடுகள், முறைகளை போய் கேட்டு பாருங்கள், கண்ணால் பாருங்கள். இஸ்லாம் மாஷா அல்லாஹ். ஒரு மஸ்ஜிதிலே தொழுகை நடக்கின்ற அந்த அழகு, அந்த பாங்கு. முதல்ல இஸ்லாத்தின் இந்த முறை என்ன சொல்லுது? முதல்ல ஐவேளை தொழுகை கட்டாய கடமை. ஆனா உங்களுக்கு என்ன செய்யுது? ஒவ்வொரு தொழுகைக்கு அழைப்பு கொடுக்கப்படுகிறது, அறைகூவல் தொழுகைக்கு. அதான் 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 என்ன அறிக்கை கொடுத்தது, உங்களை அழைக்கின்ற ஒரு அறிக்கை. அதிலேயே அந்த அந்த அசான்லேயே உங்களுக்கு எல்லா அர்த்தமும் இருக்கு. பாங்கு சொல்றாங்க இல்ல, ஏன் தொழுகணும், எதுக்கு தொழுகணும், எப்படி தொழுகணும், எல்லாமே இருக்கு. அல்லாஹு அக்பர்ல தொடங்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முடியும். இடையில என்ன சொல்லணும்? ஹய்யா அலஸ் ஸலா, ஹய்யா அலல் ஃபலா. அதுக்கு இடை முன்னால் என்ன சொல்லுது? அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூல். கலிமாவின் அத்தனை கருப்பொருள்களும் கருத்துக்களும் கனிகளும் அசால் அடங்கியிருக்கிறது. எளிதான ஒன்றல்ல. இந்த சமூகம் தொழுகையை பற்றி கவனக்குறைவாக அலட்சியமாக இருக்கிறது. ஆனால் தொழுகை மட்டுமல்ல, தொழுகைக்காக விடுக்கப்படுகின்ற அழைப்பும், அதே போல தொழுகைக்கு முன்னால் நீங்கள் செய்கின்ற ஒதுவும். மாஷா அல்லாஹ்.
பெரும்பாலும் பாருங்க, இந்த ஒதுவுடைய நெறிமுறைகள் அது குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டான். ஃபீதா கும்தும் இலா ஸலாத்தி ஃபக்ஸிலு வுஜூஹக்கும். அல்லாஹ் தொழுகிற இஸ்லாம் வந்து அந்த அடிப்படையிலே தான் உங்களுக்கு தொழுகை. அதனால தான் தொழுகை சொன்னாங்க, இஸ்லாம் ஐம்பெரும் கட்டிடங்கள் ஐம்பெரும் தூண்களில் நிலைநிறுத்தப்பட்டது. அதில் என்ன? கலிமா, தொழுகை. தொழுகை என்பது அல்லாஹுவால் உயர்ந்த இடத்திலே ரப்புல் ஆலமீனிடமிருந்து தரப்பட்டது. தொழுகையில் அடியான் என்னோடு அவன் பேசுகிறான், சம்பாஷிக்கிறான், உரையாடுகின்றான். ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க. தொழுகையில் சூரா ஃபாத்திஹா ஓதுற பார்த்தீங்களா? அல்லாஹ் புகழ்ந்து நான் சூரா ஃபாத்திஹா ஓதும்போது அல்லாஹ் சந்தோஷப்படுறான். அடியான் என்னை புகழ்ந்துட்டானே, என் அடியான் என்னை சிறப்பிச்சுட்டானே, அவன் என்கிட்ட கேட்கிறானே. அல்லாஹ் இறைவனுக்கும் அவன் படைத்திட்ட அடியானுக்கும் இடையிலான உறவுகளை வலுப்படுத்துவதில் இந்த தொழுகைக்கு நிகர் எதுவுமே இல்லை. தொழுகை ஒரு திக்ர் தான். தொழுகை உங்களுக்கு மன அமைதி தரும், நிம்மதி கொடுக்கும், உங்களை சீராக்கும், சிறப்பாக்கும். அந்த தொழுகை எப்படி இருக்க வேண்டும்? தொழுகை தொழுகையாக இருக்க வேண்டும். குர்ஆன் சொல்லும், கத் அஃப்லஹல் முஃமினூன், மூமின்கள் நிச்சயமாக வெற்றி அடைந்து விட்டார்கள். யார் எந்த மூமின்கள்? ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், பயபக்தியோடு அச்சத்தோடு அல்லாஹ்வை பார்ப்பது போல, அவன் நம் முன்னால் இருப்பது போல எந்த அடியான் இறைவனுக்கும் தனக்கும் இடையிலான உறவுகளை உணர்வுகளை வளர்த்துக் கொள்கிறானோ அந்த அடியான் வெற்றி அடைந்து விட்டான். குஷு குது. அது கஷ்டம். தக்பீர் நினைக்காதெல்லாம் எப்போ வரும்? நம்ம தக்பீர் கிட்ட போறது எல்லாம் வந்து சேரும். கடன் கொடுத்தவன், கொடுக்காதவன், ஓடுறவன், திட்டினவன், ஏமாத்தினவன், எல்லாரும் எந்த எந்த உணவு இயற்கை சைத்தான் கொண்டாந்து போட்டுருவான். அதனால்தான் என்றாலும் எல்லாம் அதை விட்டு என்ன செய்யலாம்? அல்லாஹ் இந்த ரப்புல் ஆலமீனுடைய பாதுகாப்பு தொழுகை விட சிறந்தது. தொழுகை என்பது ஆன்மீக உணர்வுகள், இறைவனுக்கு நமக்கு இடையிலான ஆன்மீக உணர்வுகள். அது மட்டுமல்ல, உடல் ரீதியான பங்கு. பார்த்தா தொழுகை எப்படி மருத்துவ குணங்களை உடலுக்கு ஏதோ தொழுகையில நோன்பு என்று பார்த்தோம். தொழுகை பார்த்தோம். சும்மா தொழுகை வந்த உடனே என்ன செய்வீங்க? ஒது செஞ்சு வந்து இந்த உடனே என்ன செய்வீங்க? கையை ரெண்டு அல்லாஹ் கையை உயர்த்து. என்ன பொருள்? அல்லாஹ்வுக்கு முன்னால் சரணடைகின்றோம், சரணாகதி. எனக்கு ஒண்ணும் இல்லை அல்லாஹ். யாராவது துப்பாக்கி துப்பாக்கி சுடந்தா கூட கையை துப்பாக்கி தான் என்ன செய்யக்கூடாது, ஒண்ணும் செய்யக்கூடாது. குறை அல்லாஹ் முன்னால் நம்ம சரணடைகிறோம். என்ன செய்கிறோம்? சரண் சரண்டர். எனக்கு ஒண்ணும் இல்லைனா நல்லா இருக்கலாம். எந்த ஒண்ணு எனக்கு எந்த பெருமையும் எந்த அகங்காரமும் ஆணவமும் சருக்கு திமிரு எனக்கு கிடையாது. எனக்கு காசு பணம் இருக்கலாம், நான் பெரிய அறிவாளியா இருக்கலாம், பெரிய திறமையானவனா இருக்கலாம், உழைப்பு அதெல்லாம் அப்புறம். நீ யாரு? என்ன பொறுத்தவங்க தூக்கிட்டு என்ன சொல்றான்? என்ன சொல்ல போறோம்? முதல்ல என்ன சொல்லுவோம்? அல்லாஹு அக்பர். என்ன சொல்லுவோம்? அல்லாஹ்வே பெரியவன். என்ன அங்கே நின்று கொண்டு என்ன என்ன நாம் சொல்வது என்ன, கையை ரெண்டையும் தூக்கிறோம் தக்பீருக்காக. முதல்ல என்ன சொல்கின்றோம்? அல்லாஹு அக்பர். இந்த அல்லாஹ் அக்பர் எங்க கேட்டிருக்கிறோம்? அசான்ல கேட்டது. வியாபாரம் பண்ணாலும் ஒருத்தர் வேலைகளை பார்த்தாலும் விட்டுட்டு என்ன செய்யணும்? அது இந்த அல்லாஹ் அல்லாஹ் பெரிய, எனக்கு எதுவுமே பெரியதல்ல, நீதான் எனக்கு என்னென்னமோ இருக்கலாம், பங்களா அது இது என்னென்னமோ இருக்கலாம், அதெல்லாம் எனக்கு அப்புறம் நீதான் எனக்கு பெரியவன். கையை உயர்த்தி கட்டுறோம் பணிவா. ஒரு எஜமானனுக்கு முன்னாலே ஒரு அடிமை தன்னுடைய உபூதியத்தை, தன்னுடைய அடிமைத்துவத்தை காட்டுகின்ற ஒரு அடிமை. நம்ம அடிமைதான். யார் அவர்கள் தன்னுடைய உணர்வுகளை காட்டுவது, தன் அடிமைத்துவத்தை. நம்ம யாருக்கு அடிமை? யாமாருக்கும் அடிமை அல்லோம். நம்ம எவனுக்கு அடிமை கிடையாது. யாருக்கு மட்டும் அடிமை? அந்த ரப்புக்கு அடிமை. எந்த ஒருவன் மற்றவனுக்கு அடிமையாகாமல் அல்லாஹ்வுக்கு மட்டும் அடிமையாக இருக்கிறானோ அவன் தான் எஜமானன். யாரும் நம்ம அடிமைப்படுத்த முடியாது, யாரும் நம்மகிட்ட அதிகாரம் பண்ண முடியாது. யாரு காட்ட முடியும்? அல்லாஹ் தான். எனக்கு நான் பலவீனமானவனாக இருக்கலாம், நான் எனக்கு ஒன்றும் இல்லாதவனாக இருக்கலாம். என்ன செய்யணும்? ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்மானம் இருக்கிறது, ஒவ்வொரு மனிதனுக்கும் சுயமரியாதை இருக்கிறது. உன்னுடைய சுயமரியாதை தன்மானத்தை எந்த நேரத்திலும் இழந்து விடக்கூடாது, எதற்காக இழந்து விடக்கூடாது. ஆனால் மற்றவர்கள் போய் கையேந்தது யாசிப்பதை இஸ்லாம் கேவலமாக நினைத்து என்ன காரணம் தெரியுமா? சுயமரியாதை போயிடும். தருகின்ற கரத்தை விட பெறுகின்ற கரம் தாழ்ந்ததப்பா. அதுக்காக அன்பளிப்புகள் பரிமாறக்கூடாது என்பதல்ல. ஒரு நல்ல ஒரு வலிமை இருக்கின்ற போது மற்றவரை முன்னாலே எவன் யாசிப்பதை இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்ப அல்லாஹ்விடத்தில் கேள். அல்லாஹ் என்ன சொன்னான்? உதுஊனி, என்ன கூப்பிடுப்பா, என்கிட்ட கேளுடா, நீ முதல்ல என்கிட்ட கேளு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்கல்ல, நீ அணிந்திருக்கிற போட்டிருக்க செருப்புக்கு ஒரு வாறு ஏதாவது அருந்துதா கூட யார்கிட்ட கேட்கணுமா? அல்லாஹ். சாதாரண மனுஷன். அட அல்லாஹ்ட்ட கேட்டு என்ன செய்யற அப்புறம் நடக்கும். உன்னை காசு இருக்கலாம், அதை சேர்ப்பவன் இருக்கலாம். ஏன்னா யாரெல்லாம் எனக்கு ஒரு சின்ன இடம் வந்துருச்சு, ஒரு துன்பம் வந்துருச்சு, நீ ஏன் சரிப்படுத்து. மனிதன் அல்லாஹுவை நோக்கி வர வேண்டும். சொன்னார் இமாம் சாயித் சொன்னார்கள், காலிலே போட்டுக்கொள்ள செருப்பில்லை என்று நான் கவலைப்பட்டேன். இவ்வளவு நம்ம இருக்கிறோம், பெரிய அறிவாளியா இருக்கிறோம், நம்ம காலில் போட்டு நடக்கிறதுக்கு ஒரு செருப்பு இல்லையே, அதுதான் நம்ம இப்படி ஆக்கிட்டானே, இப்படி ஆயிடுச்சு நம்ம நிலைமை. காலில் போட்டுக்கிறதுக்கு அப்படின்னு கவலையோடு என்ன செஞ்சான், நமக்கு கொதிக்குது. அரபு நாட்டுடைய வெயில் என்ன செய்யும்? கொதி. கூஃபாவுடைய பள்ளிவாசலுக்கு போனேன், அப்படி என்னடா பள்ளி காலை வைக்க முடியல. சில இடம் நேரங்கள் அப்படிதான். என்ன செருப்பு வாங்குற அளவுக்கு என்கிட்ட எந்த வசதியும் இல்லை. அவர் சொல்றாரு, காலிலே போட்டுக்கொள்ள செருப்பு இல்லை என்று நான் கவலைப்பட்டேன். அதே நிலையிலே கூஃபாவுடைய பள்ளிவாசலுக்கு போனேன். அங்கே பார்த்தேன், இரண்டு கால்களும் இல்லாத ஒருவர் அங்கே பார்த்தேன். கால்களே இல்லாத மனிதனை பார்த்தேன். எனக்கு கால்களை தந்த அல்லாஹ்வுக்கு நான் நன்றி செலுத்தினேன். அவருடைய வார்த்தை பாருங்க, அவன் சிந்தனை பாருங்க. அப்போ நம்முடைய நன்றி என்பது அந்த ரப்புக்கு இருக்கணும். நான் பிறக்கும் போது ஏதாவது நாம் கொண்டு வந்தோமா? இறந்த பிறகு எதையும் எடுத்து போக போகின்றோமா? இல்லை. அந்த ரப்பி நாம் என்ன? நம்முடைய அமல்கள். அந்த அமல்களிலே மிக்க மேலான ஒன்று, மிக முக்கியமான கட்டாய கடமை. அது நல்ல நிலையிலே நல்ல வலிமையான உடல் கட்டி இருந்தும் கூட எவன் தொழவில்லையோ அவன் அவரே முஸ்லீம் அல்ல. மன் தரக்க ஸலாத்த முத்தஅம்மிதன் ஃபகத் கஃபர. எவன் வேண்டுமென்றே மனம் முரண்டாக தொழுகை தொழவில்லையோ, தொழுகை விட்டானோ அவன் காஃபிராகி விட்டான். அவ்வளவு. லா சஹ்ம ஃபில் இஸ்லாமி லிமன் லா ஸலாத்த லஹு. எவனிடத்திலே தொழுகை இல்லையோ அவனுக்கும் இஸ்லாத்துக்கு எந்த சம்பந்தம் இல்லை, அவனுக்கு இஸ்லாத்தில் எந்த பங்கும் இல்லை. அவர் சொன்னார்கள் பார்த்தீங்களா, அஸ்ஸலாத்து இமாதுத்தீன், தொழுகை இஸ்லாத்தின் மார்க்கத்தின் தூண். நீங்க சிந்தித்து பாருங்கள். அப்போ நின்ற அந்த தொழுகையிலே அங்கே என்ன நடக்குது? அற்புதம் நடக்கிறது. நாம் அடியார்கள் நிற்கின்ற உடனே வானத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மலக்குகளை எல்லாம் அழைச்சு கேட்கிறான், பாத்தியா என் மலக்குகளை, அமரர்களை, என் அடியாரை பாத்தியா? அழைப்பு அதானுடைய அந்த இது கேட்டு உடனே எவ்வளவு வேலை இருக்கு, கடை வியாபாரம் இருக்கு. என்ன அடுத்த என்ன செய்யறோம்? கையை கட்டுகிறோம். தொழுகையினுடைய அம்சங்கள் கியாம், கியாம் நிற்கல், நிற்கிறோம் நல்ல கம்பீரமாக, அல்லாஹ் முன்னால் பணிவாக கம்பீரமாக. ருக்கு குனிகிறோம். அடுத்தது சுஜூத் என்ன செய்கிறோம்? எட்டு உறுப்புகளும் கீழே வைக்கிறோம். ஹுஊத் என்ன செய்கிறோம்? அத்தகையாத்தில் உட்கார்றோம். மரங்கள் போல ஊர்வன பரப்பன மிதப்பன போன்ற அத்தனை உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவன்கள் ஜந்துக்களுடைய எல்லா அமல்களையும் ரப்பல் ஆலமீன் தொழுகையை வைத்திருக்கிறார். அல்ல தொழுகை என்பது இல்லை. அதனால தொழுகையை ஆய்வு செய்திட்ட வஜ்ராசன நிபுணர்கள் நம்ம உட்கார அத்தகையாத்தில் உட்கார்றல சுபஹானல்லாஹ், அத்தனை அது அல்லாஹ்.
அந்த அளவுக்கு ஒவ்வொரு நிலைகள், ஒவ்வொரு மூட்டுக்கும், ஒவ்வொரு கண்ணுக்கும், கனவு கணுக்கும் கணுக்காலுக்கும் தொழுகை. மாஷா அல்லாஹ். இது வந்து உடல் ரீதி ஆன்மீக பயன் வேறு, உடல் ரீதியான பயன், மருத்துவ ரீதியான பயன், மன ரீதியான பயன். அல்லாஹ் அக்பர். இந்த உணர்வுகளை எல்லாம் நாம் எண்ணி பார்க்கின்ற போது சுபஹானல்லாஹ். அப்போ ஒவ்வொன்றும் நிற்றல் சும்மா இல்ல. தொழுகையில் நம்ம இஷ்டப்படியெல்லாம் என்ன செய்ய முடியாது. அதே போல தொழுகை நிற்கும் போது தனி அதான் மற்றவனுக்கு கேட்கிற மாதிரி போய் செய்யக்கூடாது. இமாம் தான் பேசணும். நீங்க மனசுக்குள்ள லேசா நினைச்சுக்கணும், உங்களுக்கு மட்டும் கேட்கிற மாதிரி வச்சுக்கணும். மற்றவங்களுக்கு இடைஞ்சல் வந்துடும் தெரியுமா உங்களுக்கு? சவுண்டே என்ன அது தஸ்பீகா இருக்கட்டும், மற்ற எதா இருக்கட்டும், என்ன செய்யணும், அது உங்களுக்கு மட்டும் கேட்கணும். ஏன் மற்றவங்களுக்கு தொலைக்கு தொழுகைக்கு இடையூறு பண்ணி விடக்கூடாது? உணர்ச்சி வசப்பட்டு சில பேர் என்ன செய்யறாங்க, ஏதோ அவங்களே என்ன இது பண்ற மாதிரி பார்க்கணும், இடைஞ்சல் பார்க்கணும். ரொம்ப கவனமே. தொழுகை தொழுகையா இருக்கே. நல்லா சொல்றான், ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழுகின்றவனுக்கு நரகம். தொழுகையில வெற்றியாளர் நல்லா சொல்றான். இன்னொரு இடத்துல என்ன சொல்றான்? அரைத்தலை சூறா எடுப்பாருங்க, ஃபவைலுல் லில் முஸல்லீன் அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்தினா. அவன் அதாவது கவனக்குறைவாக ஏனோ தானா ஒன்று சோம்பல் பட்டு கொண்டு மாலாசா தொழுகிறவங்க என்னது அது வேற. அப்போ சுறுசுறுப்பாக உற்சாகமாக இருக்க வேண்டும். என் இனிய அருமை நண்பர்களே, அதனால தொழுகை வந்து அற்புதமான ஒரு பொக்கிஷம். சமூகம் பெற்ற இஸ்லாத்தினுடைய மிக மகத்துவம் வாய்ந்த கல்வி. அல்லாஹ் ரசூலுல்லாஹ் வந்து தன் வாழ்க்கையில நடக்க முடியாத நேரத்தில் கூட இரண்டு தோழர்களுடைய தோள்களில் கையை போட்டுக்கிட்டு கால் என்ன தரையில இழுக்க இழுக்க போய் தொழுதுருக்காரு. கடைசியில் சொன்ன தெரியுமா, மௌத்தாக போறாங்க திங்கக்கிழமை சொன்னாங்க, அஸ்ஸலாத் வமா மலக்கத்து ஐமானுக்கும், தொழுகையை தொழுது கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹ் வீட்டில் அந்த இருந்து பார்க்குறாங்க, அபூபக்கர் சித்திக்கெல்லாம் சுபு தொழு வைக்கிறாங்க. அப்படி பார்த்தா எல்லாம் ஜமாத்தா தொழுகிறாங்க. அதை பார்த்து ரசூலுல்லாஹ் நபிகளார் பார்த்த இறுதி காட்சி தன்னுடைய தோழர்கள் தொழுத காட்சி மஸ்ஜித் நபவியிலே. அவர் பேசி இறுதி பேச்சு, தொழுகையை தொழுது கொள்ளுங்கள். உங்களுடைய என்ன, உங்களுக்கு உங்கள்கிட்ட இருக்காங்கல்ல, உங்களுடைய வேலை செய்கிறவங்க, உங்களுக்கு கீழே இருக்கின்ற உங்களுடைய மனைவி மக்களை நீங்கள் என்ன செய்யுங்க, நல்ல முறையில் பாதுகாத்துக் கொள்ளுங்கள், பேணிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட உணர்வுகள் எனக்கும் உங்களுக்கும் தர வேண்டும். இஸ்லாம் ஒரு அற்புதமான அது. அந்த மார்க்கத்தினுடைய அழகு என்பது தொழுகை தான். தொழுகையை பார்த்து, தொழுகையினுடைய அழகை பார்த்து, அதன் முறைகளை பார்த்து எத்தனை பேர் இஸ்லாத்துக்குள்ளாக இருந்திருக்கிறார்.
அது மஸ்ஜிதுல் ஹரமிலாம் தொழுகிற தொழுகையில அங்க லட்சக்கணக்கான மக்கள் ஒரே நேரத்தில் நின்று ஒரே நேரத்தில் சுஜூத் பண்ணி உங்க கு- குனிஞ்சு மாஷா ரப்புல் ஆலமீன் தொழுகையின் மூலம் பலன் பெறுகின்றது. அதே போல மறுமையில் நாம் ஏ- முதல்ல அல்லாஹ் கேட்கக்கூடிய கேள்வி என்ன தெரியுமா? அவ்வளவு மா யுஸல் அபுது யௌமல் கியாமத்தி அஸ்ஸலா. தொழுகை புத்தகம், தொழுகை சரியா இருந்தா எல்லாமே சரியா இருக்கும். நாம் நம்முடைய நண்பர்களுக்கு சொல்லுவோம், நம்முடைய தோழிகளுக்கு சொல்லுவோம், எல்லாத்தையும் தொழுகை. ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட உன்னத பண்பாட்டை எனக்கு உங்களுக்கு தந்தருவானாக. ரப்பனா ஆத்தினா ஃபி துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.